Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் வாரத்தின் முதல் நாள் மைனஸ் வந்து ஒரு நூற்றி இருபது பாயிண்டில் முடிவடைஞ்சிருக்கு. இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினேழில் க்ளோஸ் ஆகிருக்கு. இருபத்தஞ்சு ஐநூறுக்கு மேலே தான் க்ளோசிங் ஆகிருக்கு. market டை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி வந்து ஒரு ரேஞ்சிலேருந்து market வந்து சடனாக மேலே போனதுனால இந்த இடத்துலேருந்து மேலே போகிறதுக்கு வந்து ஸ்ட்ரகிள் ஆகுது. ஏன்னா ஒரு profit புக்கிங், ஏன்னா ஒரு நைன் மந்த்து ஹையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ டிரேடிங் ஆகிட்டுருக்கு. இதனால் இங்கேருந்து இன்னும் மேலே போகிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரகிள் ஆகிருக்கு. அதனால் market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு ஒரு சின்னதாக வந்து ஒரு profit புக்கிங் கூட இன்றைக்கி மேபி வந்திருக்கலாம். அதனால் market இன்றைக்கி வந்து ஒரு டவுன் சைடில் வந்து ஒரு நூற்றி இருபது பாயிண்டில் க்ளோசிங் ஆகிருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு எப்படி இருக்கும், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், Buy above Sell below, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய ஒன் ஹவர் சார்ட். இது இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட் வந்து இன்றைக்கி இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு ப்ளஸில் தான் ஒரு இருபது பாயிண்டில் தான் கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. பட் ஓப்பன் ஆனாலும் ஃபஸ்ட் கேண்டில்லேருந்தே ஓப்பன்லேருந்தே செல்லிங் தான். செல்லிங் வந்துட்டு திரும்ப அந்த ஆறுநூறு ரேஞ்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து ரொம்ப சப்போர்ட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. திரும்ப market டால் மேலே போக முடியல. அங்கேருந்து திரும்ப market மேலே போகாமல் திரும்ப ஐநூற்றி ஐம்பது ரேஞ்ச் வரைக்கும் வந்தது. திரும்ப ஐநூற்றி ஐம்பதையும் உடச்சிட்டு அதுக்கப்புறம் லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான டே லோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி நா இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு வரைக்கும் டே லோ வந்திருக்கு. இருபத்தைஞ்சு நானூற்றி எழுபத்தி மூணு வந்து டே லோ வந்திருக்கு. அதேமாதிரி டே ஹை வந்து இருபத்தையாயிரத்தி அறநூற்றி எழுபது வரைக்கும் டே ஹை போயிருக்கு. இதுதான் இன்றைக்கான intraday, அதாவது இன்சிங், அதாவது இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறு பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹைக்கும் லோவுக்கும் மூமெண்ட் வந்து கொடுத்துருக்கு. இப்போ இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய சப்போர்ட் கீழே வந்துச்சு அப்படின்னா திரும்ப சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்த சப்போர்ட் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதை உடைச்சது அப்படின்னா இருபத்தஞ்சி முந்நூறு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆகும். அடுத்தது மேலே அப்சைட் போகும்போது ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற பட்சத்தில் இன்றைக்கான அறநூறுக்கு மேலே market வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே போய் நல்லா ஸ்ட்ரகிள் பண்ண முடியல. அந்த இருபத்தஞ்சி அறநூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதை உடைச்சது அப்படின்னா இருபத்தஞ்சி எழுநூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அடுத்தது இருபத்தஞ்சி எட்நூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இது வந்து ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தாச்சு. இப்போ நாளைய market இல் இன்டர்டேக்கான Buy above Sell below. இன்றைக்கி market டே வந்து ஒரு இருபத்தஞ்சி அறநூறையும் பிரேக் பண்ண முடியல. அதே மாதிரி நல்லா செல்லிங் வந்து இருபத்தஞ்சி ஐநூறையும் உடச்சி நல்லா செல்லிங்கும் வரல. அதனால் நாளை மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பை அபோவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி ஆறுநூறு இந்த இருபத்தஞ்சி ஆறுநூறுக்கு மேலே market வந்து சஸ்டைனாக நிற்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து லாங் வந்து கன்சிடர் பண்ணலாம். திரும்ப மேலே வந்து டே ஹை அறநூற்றி எண்பது எழுநூற்றி இருபது இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நல்லாவே புல்லிஸ் போகுது அப்படின்னா எட்நூறு வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து மேலே அப்சைடுக்கான கன்சிடர். அதேமாதிரி கீழே market இந்த லெவல்ஸ் வந்து பிரேக் பண்ண முடியல, அதாவது இருபத்தஞ்சி அறநூறுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல, இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல செல்லிங், அதாவது இருபத்தஞ்சி ஐநூறை உடச்சிருச்சு அப்படின்னா இருபத்தஞ்சி ஐநூறை உடச்சி market வந்து சஸ்டெயினாக கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நல்லாவே வந்து பார்த்தோம் அப்படின்னா செல்லிங் வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது வந்து முந்நூ சாரி நானூற்றி ஐம்பது முந்நூற்றி எண்பது வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருபத்தஞ்சி ஐநூறை உடச்சி market சஸ்டெயினாக இருக்கா பட்சத்தில் இருபத்தஞ்சி நானூற்றி ஐம்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெவலு, அடுத்தது முந்நூற்றி எண்பது ஒரு லெவலு, அதையும் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா முந்நூறு வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. Market maybe in case market இப்போ இந்த வீக்கில் வந்து ரிமைனிங் வந்து அந்த ஹையை பிரேக் பண்ணி மார்க்கெட்டால் அறநூறுக்கு மேலே market திரும்ப சஸ்டெயின் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் market கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த முந்நூறு ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இங்கே வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்படி அங்கேயும் சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா மெயினாக மேஜர் சப்போர்ட் வந்து இருபத்தஞ்சி இரநூறு வந்து ஒரு சப்போர்ட் இதுதான். ஏன்னா market இப்போ வந்து ஒரு லெவலுக்கு பிரேக் அவுட் பண்ணி இருக்கிறதுனால ஒரு profit புக்கிங் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மேபி நாளைக்கு எப்படி என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.